அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அல் பக்ராவோட தொடர்ச்சியை தான் நான் இப்போ ஓத போகிறேன். நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல் பக்ரா சூரா 2. நீங்கள் அவ்வாறு செய்யவில்லையாயின் நீங்கள் ஒருபோதும் அவ்வாறு செய்யவே மாட்டீர்கள். ஆகவே மனிதர்களும் கல்லும் தனக்கு எரிபொருளாக்கப்படுகின்ற நரக நெருப்பை பயந்து கொள்ளுங்கள். இந்த நெருப்பை நிராகரித்து கொண்டிருப்போருக்காக தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது. நபியே, இன்னும் விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களையும் செய்தார்களே அத்தகையோர் அவர்களுக்கு நிச்சயமாக சுவனங்கள் உண்டு. அவைகளுக்கு கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என நன்மாராயம் கூறுவீராக. அவற்றிலிருந்து அவர்களுக்கு ஒரு கனி உணவாக கொடுக்கப்படும் போதெல்லாம் முன்னர் இதைத்தானே நாங்கள் கொடுக்கப்பட்டோம் என கூறுவார்கள். அது பார்வைக்கு ஒரே விதமாக தோன்றக்கூடியதாயிருக்க அவர்கள் கொடுக்கப்பட்டார்கள். ஆனால் அவை ருசியின் மாறுபட்டவையாக இருக்கும். மேலும் அவற்றின் பரிசுத்தமான மனைவியரும் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் அவற்றில் நிரந்தரமாக தங்கி இருப்பார்கள். அப்போ அவனா சொர்க்கத்தில் அவங்க நிரந்தரமாக தங்கியிருப்பாங்க. அங்கே தூய துணைவிகளும் உண்டுன்னு சொல்கிறாங்க அல்லாஹ். நிச்சயமாக அல்லாஹ் கொசுவை அதைவிட அற்பத்தில் மேற்பட்டதை உதாரணமாக கூறுவதற்கு வெட்கமடைய மாட்டான். ஆகவே விசுவாசம் கொண்டிருக்கிறார்களே அத்தகையோர் நிச்சயமாக அது தங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மை என்பதை அறிவார்கள். எனவே நிராகரித்து விட்டார்களே அத்தகையோர் இதை உதாரணமாக்குவதைக் கொண்டு அல்லாஹு என்னதான் நாடுகின்றான் என்று ஏளனமாக கூறுகிறார்கள். இதை கொண்டு அவன் அநேகரை வழித்தவர செய்கின்றான். இன்னும் இதை கொண்டு அநேகரை நேர்வழி பெற செய்கின்றான். இன்னும் தீயவர்களை தவிர மற்றெவரையும் இதை கொண்டு அவன் வழித்தவர செய்ய மாட்டான். அத்தீயவர்கள் எத்தகையோரென்றால் அல்லாஹ்விடம் செய்த ஒப்பந்தத்தை அது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அதை முறித்து விடுகின்றனர். எந்த இரத்த சொந்தத்தை சேர்த்து கொள்ள வேண்டுமென அல்லாஹ் கட்டளையிட்டானோ அதை துண்டித்தும் விடுகின்றனர். மேலும் அதை துண்டிப்பதன் மூலம் பூமியில் குழப்பம் செய்து கொண்டும் இருக்கின்றனர். அவர்களேதாம் நஷ்டமடைந்தோர் ஆவர்.
மனிதர்களே! அல்லாஹ்வை எவ்வாறு நீங்கள் நிராகரிக்கிறீர்கள்? நீங்களோ உயிரற்றவர்களாக இருந்தீர்கள். பின்னர் உங்களை அவன் உயிர்ப்பித்தான். பின்னும் அவனே உங்களை மரணிக்கச் செய்வான். பின்னும் அவனே உங்களை உயிர்ப்பிப்பான். அதன் பின்னும் நீங்கள் உங்கள் வினையின் பலனை அடைவதற்காக அவன் பக்கமே மீட்கப்படுவீர்கள். அவன் எத்தகையவனென்றால், பூமியிலுள்ள யாவற்றையும் உங்களுக்காக அவன் படைத்தான். பின்னர் அவன் வானத்தைப் படைக்கக் கருதியபோது அவைகளை 7 வானங்களாக ஒழுங்குபடுத்தினான். மேலும் அவன் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிகின்றவன். நபியே! இன்னும் உமது இறைவன் மலக்குகளிடம், நான் பூமியில் என்னுடைய பிரதிநிதியை ஆதாமை நிச்சயமாக ஆக்கப் போகிறேன் எனக் கூறிய சமயத்தில் அதற்கு அவர்கள், இறைவா! அதில் விஷமம் செய்து இரத்தம் சிந்தக் கூடியவர்களையா நீ அதில் ஆக்கப் போகிறாய் என்று மலக்கு கேட்டாங்களாம் அல்லாஹ்கிட்ட. நாங்களோ நான் மனிதனை படைக்க போகிறேன் அப்படின்னு மலக்குகள்கிட்ட சொல்ல காட்டி மலக்கு இப்படி கேட்டாங்களாம், இந்த மாதிரி ரத்தம் சிந்த போகிறவர்களையா இது பண்ண போகிறீங்க, படைக்க போகிறீங்க அப்படின்னு அல்லாஹ்கிட்ட மலக்கு கேட்டாங்களாம். நாங்களோ உன்னுடைய புகழை கொண்டு உன்னை துதிக்கிறோம், உன்னுடைய பரிசுத்த தன்மையை போற்றுகிறோம் என்று கூறினர். அதற்கு நீங்கள் அறியாதவற்றை நிச்சயமாக நான் நன்கறிகிறேன் என அல்லாஹ்வாகிய அவன் கூறினான். மலக்குகள் நாங்கள் தான் உங்களை வணங்குறோமே, எதுக்கு இவங்களை படைக்கிறன்ற மாதிரி அல்லாட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அல்லாஹ் நீங்கள் அறியாதவைய நான் அறிவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் நீங்கள் அறியாதவற்றை நிச்சயமாக நான் நன்கறிந்திருக்கிறேன் என கூறினான் என்பதை நினைவு கூர்வீராக. ஆதாமை படைத்து ஆதாமுக்கு பொருள்களின் பெயர்களை அவை அனைத்தையும் கற்றுக் கொடுத்து பின்னர் அவற்றை அந்த மலக்குகளின் மீது எடுத்து காட்டினான். அப்பால் மலக்குகளே, உங்களது கூற்றில் நீங்கள் உண்மையாளர்களாயிருப்பின் இவற்றின் பெயர்களை நீங்கள் எனக்கு தெரிவியுங்கள் என கூறினான். அவர்கள் நீதி மிக தூய்மையானவன். அவர்கள் நீ மிக தூய்மையானவன். நீ எங்களுக்கு கற்பித்தவற்றை தவிர எதை பற்றியும் எங்களுக்கு அறிவு இல்லை. நிச்சயமாக நீயே நன்கறிந்தவன், தீர்க்கமான அறிவுடையவன் என கூறினார்கள். ஆதாமே, நீர் அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு தெரிவிப்பீராக என கூறினான். அவர் அவர்களுக்கு அவற்றின் பெயர்களை தெரிவித்த போது அவன் வானங்கள் மற்றும் பூமியில் மறைத்திருப்பதை நிச்சயமாக நான் நன்கறிவேன். நீங்கள் வெளிப்படுத்துவதையும் மறைத்துக் கொண்டிருந்தீர்களே அதையும் நான் நன்கறிவேன் என்று நான் உங்களுக்கு கூறவில்லையா என்று அல்லாஹுவாகிய அவன் கூறினான். மேலும் நாம் மலக்குகளிடம் ஆதாமுக்கு நீங்கள் பணிந்து சுஜூது செய்யுங்கள் என கூறியபோது இப்லீஸைத் தவிர அவர்கள் அனைவரும் சுஜூது செய்தார்கள். அவன் விலகிக் கொண்டான், ஆணவமும் கொண்டான், இன்னும் நிராகரிப்பவர்களில் அவன் ஆகிவிட்டான் என்பதை நபியே நீர் நினைவு கூறுவீராக. மேலும் நாம் ஆதாமே, நீரும் உம்முடைய மனைவியும் இச்சுவனத்தில் குடியிருங்கள். இன்னும் நீங்கள் இருவரும் நாடியவாறு தாராளமாக இதிலிருந்து நீங்கள் இருவரும் புசியுங்கள். ஆனால் இம்மரத்தை நீங்கள் இருவரும் நெருங்க வேண்டாம். அவ்வாறாயின் நீங்கள் இருவரும் அநீதிக்காரர்களில் ஆகிவிடுவீர்கள் என்று கூறினோம். ஆகவே ஷைத்தான் அவ்விருவரையும் அதை விட்டும் சருகச் செய்தான். பின்னர் அவ்விருவரும் எதில் இருந்தார்களோ அதை விட்டும் அவ்விருவரையும் வெளியேற்றிவிட்டான். மேலும் உங்களில் சிலர் சிலருக்கு பகைவர்களாக இருக்க நீங்கள் இங்கிருந்து இறங்கிவிடுங்கள். இன்னும் பூமியில் உங்களுக்கு தங்குமிடமும் ஒரு குறிப்பிட்ட காலம் மரணம் வரும் வரை சுகம் அனுபவிப்பதும் உண்டு என்று நாம் கூறினோம். பின்னர் ஆதாம் அல்லாஹ் கூறியிருக்கான். பின்னர் ஆதாம் சில வாக்கியங்களை தன் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அவற்றை கொண்டு அவனிடம் மன்னிப்பு கோரினார். அதனால் அல்லாஹ் அவரின் பாவ மன்னிப்பை அங்கீகரித்தான். நிச்சயமாக அவன் தௌபாக்களை அதிகமாக ஏற்பவன், மிக கிருபையுடையவன். நாம் கூறினோம், நீங்கள் அனைவரும் இதிலிருந்து இறங்கிவிடுங்கள். பின்னர் என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி நிச்சயமாக வரும்போது எவர் என்னுடைய அந்நேர்வழியை பின்பற்றுகிறாரோ அவர்களுக்கு மறுமையில் காரியங்களில் யாதொரு பயமும் இல்லை. மேலும் இவ்வுலகில் எதை விட்டு செல்கின்றார்களோ அது பற்றி அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள். இன்னும் நிராகரித்துவிட்டு நம்முடைய வசனங்களை பொய்யாக்கி கொண்டிருக்கிறார்களே அத்தகையோர் அவர்கள் நரகவாசிகள். அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள். இஸ்ராயீலின் மக்களே, நான் உங்களுக்கு அளித்திருந்த என்னுடைய அருட்கொடையை நீங்கள் நினைவு கூறுங்கள். என் வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள். அப்போது உங்களுடைய வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன். மேலும் என்னையே நீங்கள் அஞ்சுங்கள்.
ஒரு நிமிஷம், நான் சொல்கிற வசனம் வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்கிறவங்களுக்கும் நல்லா புரியும். அப்படி புரியாதவங்க நீங்கள் வந்து பயான் அதிகமாக கேளுங்க. அந்த ஒவ்வொரு வசனத்தை பற்றியும் ஒவ்வொரு விளக்க உரையாக பயான் சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி ஒரு பயான் வந்து நான் சொல்லலை. நான் குரானை எப்படியோ அதை அப்படியே நான் உங்களுக்கு படித்து சொல்கிறேன். அதனால் உங்களுக்கு இன்னும் அதை பற்றின தெளிவான விளக்கம் இதுலேயே ஆல்ரெடி அல்ஹம்துலில்லாஹ் தெளிவாக தான் இருக்குது. எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா புரியுது. அதே மாதிரி உங்களுக்கும் புரியுன்ற நம்பிக்கையில் நான் ஓதிட்டுருக்கேன். அப்படி உங்களுக்கு ரொம்ப குழப்புனுச்சுன்னா நீங்கள் வந்து இந்த பயானை கேட்டு அதில் நன்மையை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி இருந்தாலும் நம்ம அரபில் உள்ள வார்த்தையை தமிழில் நமக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது அந்த நம்ம புரிஞ்சு தெரிஞ்சு அந்த குரானை ஓதி அல்லாஹ்வை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இந்த குரானை அல்லாஹ் நமக்கு இந்த குரானை தான் நமக்கு அல்லாஹ் வாழ்க்கையில் ஆதாரமாக நமக்கு அமைச்சிருக்கான். அதனால் இதில் உள்ள விஷயத்தை நம்ம தெரிஞ்சு நம்ம நல்வழிப்படணும்னு அல்ஹம்துலில்லாஹ் நான் கேட்டுக்கிறேன். அதனால் நீங்கள் நான் உங்களுக்கு இன்னும் விளக்கம் வேணும்னா அதிக அதிகமாக பயான் கேளுங்க. பயான் கேட்டு நன்மையை பெறுங்க. அல்லாஹ் உங்களுக்கு நல்லது செய்வான் இன்ஷா அல்லாஹ். நான் தொடர்ச்சியாக ஓதிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் அந்த அதோட தொடர்ச்சியை நான் அடுத்தடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். என்னோடய வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.